Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி கொடியேற்றி வைத்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். கோவையில் குடியரசு தினமான இன்று வ உ சி மைதானத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் மாவட்ட ஆட்சித் தலைவர் கிராந்திகுமார் பாடி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து தங்கள் துறையில் சிறப்பாக பணியாற்றிய அரசு துறை அலுவலர்கள், மருத்துவத்துறை அலுவலர்கள் மற்றும் காவல்துறையினருக்கு பதக்கங்கள் மற்றும் நற்சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கி சிறப்பித்தது. இந்த நிகழ்ச்சியில் அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
தின நன்னாளிலே தேசிய கொடி ஏற்றப்பட்டு கம்பீரமாக பறந்து கொண்டிருக்கும் அதே வேளையில் வண்ண பலூன்கள் காற்றில் பறக்க விடப்பட விடப்படுகிறது. சிறகடித்து பறக்கும் இந்த கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து செயற்கை நுண்ணறிவு இணைய பக்கத்தில் எகிப்து நாட்டில்தான் முதன் முதலாக முன்னதாகவே நமது தமிழ் நிலத்தில் இரும்பின் பயன்பாடு இருந்தது என்பது அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சி. முதலாவது அணியாக திரு பி அழகுதுரை உதவி ஆய்வாளர் அவரது தலைமையிலும், அவர்களைத் தொடர்ந்து மூன்றாவது அணியாக திருமதி ஏவாளர் அவர்கள் தலைமையில், தொடர்ந்து நான்காவது அணியாக திருமதி எஸ் ராஜகுமாரி பெண் சிறப்பு உதவி ஆய்வாளர் அவர்களை தொடர்ந்து திரு எஸ் சிவக்குமார் உதவி ஆய்வாளர் அவர்கள் தலைமையில் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். எஸ் சதீஷ்குமார்.
பி அழகுதுரை அவர்கள் தலைமையிலும், அதனைத் தொடர்ந்து செல்வி ஏ அனுஷா பெண் உதவி ஆய்வாளர் அவர்களது தலைமையில் இரண்டாவது அணியும், திருமதி ஏ அனிதா பெண் உதவி ஆய்வாளர் அவர்களது தலைமையில் மூன்றாவது அணியும், அவர்களைத் தொடர்ந்து திருமதி
விளங்க எழுகவே, இமயம் முதல் குமரி வரை இன்பம் பொங்க எழுகவே எங்கள் இந்திய.
திரு சி முருகன் அவர்களுக்கும், அவர்களை தொடர்ந்து திரு ராமசாமி அவர்களுடைய மகன் திரு ஐயப்பன் அவர்களுக்கும், அவர்களை தொடர்ந்து தியாகி திரு கே ராமசாமி செட்டியார் அவர்களுடைய அவர்கள்.
தலைமை காவலர் திரு கே சரவணன், சுல்தான்பேட்டை காவல் நிலையம், தமிழ்நாடு முதலமைச்சர் காவலர் பதக்கம் பெறுபவர்களின் பெயர் விவரம். கோவை மாவட்ட காவல்துறையின் காவல் ஆளுநர்கள் கான்ஸ்டபிள் திரு அஜித் குமார், கிரேட் டூ.